மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. IPL 36வது போட்டியாக ராஜஸ்தான் ராயல் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணிக்கு போட்டி ஜெய்ப்பூரில் ஆரம்பமாகின்றது என்பது குறிப்பிடத்தக்க. அந்த போட்டியை பொறுத்தவரையில் 4 வெற்றி பெற்றிருந்த லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணி முதலாவதாக தமது அணியை துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது. அதன் அடிப்படையில் மிச்சல் மார்ஷ் 4 ஓட்டங்கள், பூரான் 11 ஓட்டங்கள், ரிஷாட் பன் 3 ஓட்டங்கள் அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழ 7.4 பந்து வீச்சில் 54 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளிலிருந்து தடுமாறியிருந்தது. அதன் பின்னதாக நான்காவது விக்கெட்டுக்காக மார்க்கம் மற்றும் ஆயுஷ் பதோனி ஆகியோருக்கு இடையிலான இணைப்பாட்டம் சிறப்பாக காணப்பட்டது. 49 பந்துகளில் 76 ஓட்டங்கள் சேர்த்தன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இரண்டு வீரர்களும் மார்க்கம் 45 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 5, 6 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக 66 ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆயுஷ் பதோனி 34 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 5, 6 ஓட்டம் 3 ஓட்டங்களாக 50 ஓட்டங்களை பெற்று அரைச்சதம் கடந்திருந்தார். டேவிட் மில்லர் 7 ஓட்டங்கள் மற்றும் அப்துல் ஷமாட் இறுதி நேரத்தில் 10 பந்துகளில் தான் எதிர்கொண்ட 10 பந்துகளில் 4 6 ஓட்டங்கள் அடங்கலாக 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க ஏழாவது விக்கெட்டுக்காக பிரியப்படாத 15 பந்துகள் எதிர்கொண்டு 37 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டது. இந்த இரண்டு வீரர்களிடையில் பெறப்பட்டது என்று குறிப்பிடத்தக்கதாகவே நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களிலே 5 விக்கெட்டை மாத்திரமிருந்து 109 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். வனிந்து ஹசரங்க 2 விக்கெட்டுகளையும் ஜோப்ரா ஆர்ச்சர் மற்றும் சந்தீப் சர்மா, துஷார் தேஷ்பாண்டே தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தன. ஆகவே ராஜஸ்தான் ராயலை பொறுத்தவரையில் 181 ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. நேற்றைய தினத்தை பொறுத்த பெரிய வரலாற்று சாதனையாக ஒரு சாதனை நிலைநாட்டப்பட்டது. 2011ஆம் ஆண்டு பிறந்த வைபவ் சூரியவன்சி 14 வயதுகளில் IPL போட்டிகளிலே பங்கேற்ற ஒரு சாதனை நடந்த IPL வரலாற்றிலே குறைந்த வயதில் பங்கேற்ற ஒரு வீரராகவும் நேற்றைய தினத்தில் அணியில் வாய்ப்பு பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. ராஜஸ்தானை பொறுத்தவரையில் யசஸ்வி ஜஸ்வால் மற்றும் வைபவ் சூரியவன்சிக்கு இடையிலான முதலாவது விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் 52 பந்துகள் 85 ஓட்டங்கள் பெறப்பட்டது சிறப்பான விடயமாக மாறியிருந்தது. இதில் வைபவ் சூரியவன்சி 20 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக 34 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதிரடி ஆட்டக்காரராக இருந்த அவர் 34 ஓட்டங்கள் பெற்ற வேளையில் ஆட்டம் இழந்து வெளியேறார். யசஸ்வி ஜஸ்வால் 52 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 5, 6 ஓட்டங்கள் 4 இடங்களாக 72 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நிதிஷ் ரெட்டி 8 ஓட்டங்கள் ஆட்டம் இழக்க மூன்றாவது விக்கெட்டுக்காக ரியான் பராக்கோடு யசஸ்வி ஜஸ்வால் 43 பந்துகளில் 62 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டது குறிப்பிடத்தக்கது. 26 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 3, 6 ஓட்டங்கள் 2 ஓட்டங்கள் 39 ஓட்டங்களை பெற்று ரியான் பராக் ஆட்டம் இழந்திருந்தார். இறுதி நேரத்தில் சிம்ரன் ஹெட்மேன் 12 ஓட்டங்கள், துருவ் ஜூரல் 6, சுபம் துபே 3 என ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் 5 விக்கெட்டுகள் இழந்து 178 ஓட்டங்களை மாத்திரமே ராஜஸ்தான் ராயலால் பெறப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த போட்டியில் 2 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பந்துவீச்சில் அவேஷ்கான் 4 பந்துகளில் 37 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளும், ஷர்துல் தாக்கூர் மற்றும் ஐடன் மார்க்கம் தலா 1 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தனர். இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு 3 விக்கெட்டுகளை வீழ்த்திய அவேஷ்கான் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி 8 போட்டிகள் பங்கேற்று 5 போட்டிகள் வெற்றி, 3 தோல்விகள் அடங்கலாக 10 புள்ளிகளோடு 4ஆம் இடத்தை பிடித்திருக்கிறது. ராஜஸ்தான் ராயல் அணியை பொறுத்தவரையில் 8 போட்டியில் பங்கேற்று 2 போட்டிகளில் வெற்றி, 6 போட்டிகளில் தோல்வி, மொத்தமாக 4 புள்ளிகளோடு இப்பொழுது 8ஆம் இடத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாடிச்சதோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.